ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம் பயிற்சி 3.2 அஞ்சாவது கொஷினும் ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷினில் ஃபஸ்ட்டு பாருங்கள், கீழ்காணும் விகிதங்களில் எது பெரிய விகிதம் வந்து 3 கொஷின் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், நெகட்டிவ் 4:5 அல்லது 8:15, இது ரெண்டுத்தில் எது பெருசுன்னு நம்ம பார்க்கணும். பாருங்கள், இது நம்பர் பெருசாக கொடுத்துருக்காங்க. அப்போது இதே நீங்கள் பையில் எழுதும் போது இது பகுதியில் வரும். அப்போ பகுதியில் இதுவும் 15ஆக வர மாதிரி நீங்கள் பண்ணணும். அப்போ பாருங்கள், இது எப்படி எழுதலாம், 4:5 is equal to எப்படி எழுதலாம், பின்னமாக எழுதணும்னா 4/5. அப்போ 4/5னா இது 15 வருதுன்னா ரெண்டாவது அப்போ இது கூட என்ன பெருக்குன்னா 15 வரும் 3. அப்போது மேலேயும் கீழே 3 4 பெரு, அப்போ 4 3 ஐ 3, அப்போ 4 3 12, ஐ 3 15. அப்போ இது 12/15. இது பாருங்கள், 8:15 is equal to பையில் எழுதுனீங்கன்னா 8/15ன்னு வரும். அப்போ இது ரெண்டுத்தில் எது பெருசு, இதுதானே பெருசு. அப்போ பாருங்கள், இங்கு இதுதானே 12/15 கிரேட்டர் தென் 8/15, இதை விட இது பெருசுன்னு அர்த்தம் கிரேட்டர் தென்னா. அப்போது 15:15 கிரேட்டர் தென் 8:15. அப்போது இதோட என்ன கொடுத்துக்கிறாங்க, 4:5 கிரேட்டர் தென் 8:15. அப்போது என்ன எழுதலாம், எனவே 8:15 ஐ விட 4:5 பெரிய விகிதம். புரிஞ்சுதுங்களா? குழப்பிக்காதீங்க. இது வந்து பெரிய நம்பர் இருக்காது, இது பகுதியில் ஒரே நம்பர் வர மாதிரி நம்ம பெருகிடணும். அப்போ 5ஆல் எந்த நம்பர் பெருக்கினா பகுதியில் 15 வரும், 3. அதனால 3 பெருக்கிட்டு அப்போ இது ரெண்டுத்தில் எது பெருசு, இதுதானே. அப்போ இது நம்பர் நம்ம விகிதத்தில் எழுதினு எது பெருசோ அந்த சைடு குறி பார்த்த மாதிரி கிரேட்டர் தென் போட்டோம். அப்போ இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, 4:5 தான், அதுதான் போட்டோம். அதுக்கப்புறம் எழுதினோம். எனவே 8:15 விட 4:5 பெரிய விகிதம். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் ரெண்டாவது கொஷின் இதுவும் அதே மாதிரி தான். இங்கே 4 கொடுத்துருக்காங்க, இது 8. அப்போது பகுதியில் ஒரே நம்பர் வரணும்னா இது 8ஆக மாறணும். 8ஆக மாறினா 2ஆல் பெருக்கிடுங்க. அப்போ பாருங்கள், 3:4 is equal to எப்படி எழுதலாம், பின்னமாக 3/4ன்னு எழுதலாம். அப்போது இது 8ஆக மாற்றணும்னா 2ஆல் பெருக்கிடணும். அப்போது 3 பெருக்கல் 2/4 பெருக்கல் 2. அப்போ பெருக்குனிங்கன்னா 3 2 6, 4 2 8. அப்போது இது 6/8 வருது. அதுக்கப்புறம் இது 7:8 பின்னமாக எழுதணும்னா 7/8ன்னு வரும். அப்போ இது ரெண்டுத்தில் பார்த்தீங்கன்னா இதுதானே பெருசு. அப்போ இது பெருசுனா இங்கு இதுதானே பெருசு, 7/8 கிரேட்டர் தென் 6/8. அப்போ இது விகிதத்தில் எழுதிங்கன்னா என்ன வரும், 7:8 கிரேட்டர் தென் 6:8. 3:4 லெஸ் தென் இது என்னது 7:8. இதை விட இது பெரிய எண். அப்போது எனவே 3:4 விட 7:8 பெரிய விகிதம். அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் மூணாவது கொஷின் 1:2 அல்லது 2:1. பகுதியில் இங்கே 2 இருக்கிறதுனால இது வந்து நம்ம ரெண்டால் பெருக்கணும். அப்போ இது பார்த்திங்கன்னா 1:2 is equal to இது பின்னமாக எழுதும்போது 1/2 வரும். அதுக்கப்புறம் 2:1 is equal to இது பகுதியில் வந்து ரெண்டாக மாற்றினா ரெண்டால் பெருக்கணும். அப்போ 2/1ன்னு வரும். அப்போ ரெண்டால் பெருக்கணும்னா 2 பெருக்கல் 2 பை 1 பெருக்கல் 2. அப்போ என்ன வரும்? 4/2. அப்போ ரெண்டுமே ஒரே நம்பர். அப்போ இது ரெண்டுத்தில் எது பெருசு? இதுதானே பெருசு. அப்போது இங்கு 4/2 கிரேட்டர் தென் 1/2. அப்போது இது என்னது? கிரேட்டர் தென் 1:2. அப்போது ஃபஸ்ட்டு இதுதான் சொல்லியிருக்காங்க. அப்போது 1:2 லெஸ் தென் 2:1. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் இது 1:2. அப்போ இது ரெண்டுத்துல ஃபஸ்ட்டு கொஷினில் 1:2 தானே கொடுத்தாங்க. அப்போ 1 is to less than 2:1. அப்போது எனவே 1:2 விட 2:1 பெரிய விகிதம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அஞ்சாவதுல என்னது மூணு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள் ஆறாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? கீழ்காணும் எண்களை கொடுக்கப்பட்ட தேவையான விகிதத்தில் பிரிக்கவும். 3:2 என்ற விகிதத்தில் 20ஐ பிரிக்கவும். அப்போ 3:2னா நம்ம சமமாக பிரிக்கணும்னா அப்போ இது ரெண்டுமே கூட்டிடணும். அதுக்கப்புறம் இது ஒன்று ஒன்றுத்துக்கு கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள் 20ஐ 3 கூட்டல் 2னா எவ்வளோ? 5 என சம பாகங்களாக பெருக்க வேண்டும். அப்போது ஃபஸ்ட்டு வந்து தேர்ஃபோர் 20னா ஃபஸ்ட்டு 3, அப்போ பெருக்கல் 3/5, மொத்தம் எவ்வளோ? 5 தானே. அப்போது ஓர் அஞ்சு அஞ்சு, நாலு அஞ்சு 20. அப்போ என்ன வருது? 4 பெருக்கல் 3 is equal to என்ன வருது? 12. 4 3 12. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா 20 பெருக்கல் 2, அப்போ 2/5, ஓர் அஞ்சு அஞ்சு, நாலு அஞ்சு 20. அப்போ இது என்ன வருது? 4 பெருக்கல் 2னா 8. அப்போ இது 12, இது 8. அப்போது ஆன்சர் பார்த்தீங்கன்னா விடைன்னு எழுதிக்கின்னு என்ன வருது? 12, 8. புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷின் 4:5 விகிதத்தில் 27 பிரிக்கவும். அப்போ பாருங்கள் 27ஐ 4 கூட்டல் 5 is equal to என்ன வரும்? 9 என சம பாகங்களாக பிரிக்க வேண்டும். பிரிக்க வேண்டும். அப்போது இது பார்த்தீங்கன்னா 27 பெருக்கல் ஃபஸ்ட்டு 4. அப்போ 4/9 is equal to இப்போ ஓர் ஒம்பது ஒம்பது, மூ ஒம்பது 27. அப்போ என்ன வருது? 3 பெருக்கல் 4 இஸ் 3 4 7 12. அடுத்தது 27 பெருக்கல் 4/9, ஓர் ஒம்பது ஒம்பது, மூ ஒம்பது 27. அப்போ என்ன வருது? இங்கே 5 4 கிடையாது, இது ரெண்டாவதுக்கு தானே 5. அப்போ 3 பெருக்கல் 5னா 15. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா விடைன்னு எழுதிக்கினேன் 12, 15. புரிஞ்சுதுங்களா? ரெண்டாவது காலது ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 6:14 விகிதத்தில் 40ஐ பிரிக்கவும்னு சொல்கிறேன். அப்போ பாருங்கள், 40ஐ 6 கூட்டல் 14னா 6 14 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 20 என சம பாகங்களாக பிரிக்க வேண்டும். அப்போது இது என்ன எழுதலாம்? 40 பெருக்கல் 6 தானே ஃபஸ்ட். இப்போ 6/20 is equal பாருங்கள், ஒரு 20 20, ரெண்டு 20 40. அப்போது 2 பெருக்கல் 6னா 12. அடுத்தது 40 பெருக்கல் என்னது 14, 14/20 is equal ஒரு 20 20, ரெண்டு 20 40. அப்போ 2 பெருக்கல் 14னா 2 14 28. அப்போது இதுக்கு ஆன்சர் விடை பார்த்தீங்கன்னா 12, 28. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அஞ்சாவதுல 3 கொஷினுமோ ஆறாவதுல 3 கொஷினுங்க ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது.